அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொளியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயம். இந்த விஷயம் நம்ம என்ன சொல்கிறது, ஒவ்வொரு குடிமக்களுடைய நாடி நரம்பு ரத்தம் சத புத்தின்னு சொல்கிற மாதிரி, இந்த பாட்ஷா படத்தில் வர வசனம் மாதிரி ஒவ்வொரு உணர்வுக்குள்ளாரையும் போய் எப்படின்னா அது வந்து ஒரு நீங்காத இடத்த பிடிச்சிருக்குது. அந்த விஷயம் என்னன்னா திரைப்படம், திரைத்துறை பற்றியது தான். அந்த திரைப்படம் அப்படிங்கிறத எப்போலேருந்துன்னா நம்ம தாத்தா காலத்தில் கூட இருந்திருக்காது. அது ஒரு 2 தலைமுறைகளுக்கு முன்பு இருந்திருக்காது. ஆனால் ஒரு தலைமுறைக்கு முன்னாடி நம்மளுடைய தந்தையினுடைய ஒரு தலைமுறையில் என்னன்னா அந்த உணர்வு பதியப்பட்டு அது என்னென்னமோ ஒரு போதை மாதிரியான ஒரு விஷயமா அது ஒவ்வொருத்தனுடைய, அதாவது அந்த தந்தையினுடைய தலைமுறையினர், அதுக்கப்புறம் நம்ம என்ன மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு 90s கிட்ஸ்ன்னு சொல்ல 90களில் அப்போ பிறந்தவங்களுடைய தலைமுறையினருடைய ஒரு உள்ளம், அப்புறம் அடுத்தது பார்த்துட்டோம்னா இப்போ இருக்கிற இந்த 20s kids அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களையும் நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு என்னென்னா அந்த திரைப்படத்தில் வரக்கூடிய அந்த ஒரு அதிரடியாக இருக்கட்டும், ஒரு நகைச்சுவையாக இருக்கட்டும், மசாலா படமாகவும் இருக்கட்டும், அல்லது ஒரு என்ன ஒரு சோகமான விஷயமா இருக்கட்டும், அல்லது எந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும், அதை நம்ம நடிப்பாக நம்ம பார்க்குறதே கிடையாது. இந்த நடிப்பை பார்க்காம நம்ம அது கண் பார்வை பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ளார அது நுழைஞ்சி புகுந்து நம்ம என்ன சொல்கிறது, இந்த மிடில் ஆப்லாம் கேட்டால் அப்புறம் கண் பார்வை காதில் கேட்குற விஷயம் அப்படியே பிரதிபலித்து அதை ஒழிச்சிக்கிட்டு அதில் நடிக்கிறவங்க நடிகர்கள், அந்த கலைத்துறையினர், அவங்களெல்லாம் நம்ம எப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு முன்னுதாரணமாக, அதுவும் குறிப்பாக ஒரு தலைமையில் இருக்கிறவங்கள நம்ம பார்க்குற மாதிரி அவங்கள நம்ம பார்த்துட்ருக்குறோம். செலிப்ரிட்டிஸுங்கிற பேரும் ஒன்று வச்சுருக்குறாங்க அவங்களுக்கு. அது இப்போ யூடியூப்பில் இருக்கிறவங்களும் சரி, அல்லது ஒரு சின்ன துறையில் இருக்கிறவங்களும் சரி, அல்லது வண்ணத்துறையில் பெரிய துறையில் பெரிய திரையில் வரவங்களும் சரி, அவங்கள நம்ம உயர்வாக ரொம்ப தூக்கி வச்சு, உயர்வுனா அவங்ககிட்ட இருக்கிற உயர்வான விஷயங்கள் நம்ம உயர்வாக எடுத்து பார்த்தோம்னா பரவாயில்ல. ஆனால் அந்த உயர்வு இன்றைக்கி இல்லை. அந்த உயர்வு இல்லாமல் வேறு எந்த மாதிரி இருக்குதுன்னு பார்த்துட்டோம்னா அவங்கக்கிட்ட உண்மையான அந்த உயர்ந்த விஷயம் இருக்காது. ஆனால் அவங்கள நம்ம உயர்வாக தூக்கி வச்சு நம்ம பேசிகிட்டு இருப்போம். அவங்க எந்த மாதிரியான ஒரு பின்புலம் அல்லது ஒரு சமூக சிக்கல்கள், சமூக போராட்டத்திலேருந்து வந்திருப்பாங்கன்னு நான் சொல்லிடுறேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் அதை என்ன சொல்கிறது, இந்த மாதிரி மக்களுக்கு நான் எடுத்து சொல்கிறதுக்காகவே அது ஒரு அனுபவமாக நான் போய் பார்த்தேன். அந்த அனுபவத்தை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். முதல்ல அது என்ன அனுபவம்னா, அதாவது இப்போ ஒரு சினிமாவில் நடிக்கிற மாதிரியான வாய்ப்பை தேடி போகிறாங்க அப்படின்னா அவங்க என்னமோ ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும், அதுக்கப்புறம் காசு கொடுக்கணும், அதில் என்ன சொல்கிறது, இந்த சின்ன சின்ன நபர்களை நம்ம பார்த்து காசு கொடுத்து நம்ம ஃபோட்டோ ஷூட்டில் அதில் ஃபோட்டோ எடுக்கிறது இல்லை வீடியோ எடுக்கிறது இந்த மாதிரியான இதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் அதாவது இயக்குனராக இருக்கட்டும் அல்லது ஒரு இசையமைப்பாளராக இருக்கட்டும், அவங்களுக்கு நம்ம மது மாமிசத்தை வாங்கி கொடுக்கணும். அதை அவங்க வாங்கி சாப்பிட்டு அனுபவிப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன அதுக்கு அடுத்து தாண்டி அவங்கள நம்ம பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும், தினமும் அவங்கள போய் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதை தாண்டி அடுத்தது என்ன பண்ணணும்னா அவங்க சொல்கிற சிறு சிறு வேலைகளை செய்யணும். அப்புறம் என்னென்னமோ செஞ்சு என்ன சொல்கிறதுன்னா நம்ம வருமானத்தெல்லாம் விட்டுட்டு நம்ம பொழப்ப விட்டுட்டு நம்ம என்ன சொல்கிறது ஒரு ஜனநாயக கடமையை ஆற்றுவதை விட்டுட்டு அங்கே போய் நம்ம உட்காந்துருக்கணும். என்ன ஒரு துறையாக இருக்கும் அதை நீங்களே நம்ம சொல்லலாமே. அவங்க 10-15 வருடங்கள் குறைஞ்சது எப்படியும் ஒரு நபர் வாய்ப்பை இழந்துருவார். ஒரு பெரிய சிபாரிசு பெரிய இடத்துல நம்ம சேர்ந்தவங்களா இருந்தோம்னா உடனடியாக வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் மற்றவர்கள்னால் வாய்ப்பு ரொம்ப சிரமமாக சிக்கலாக இருக்கும். ஆனால் அறிவு வளர்ச்சி அப்படிங்கிறது சுத்தமாகவே இருக்காது. நீங்கள் திரைத்துறைக்கு போயிட்டாவே திரைத்துறையில் இருந்துக்கிட்டு ஒன்றும் பின்புலம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நடிகர் விஜய் அவர்களுடைய தந்தை சந்திரசேகர் அப்படிங்கிறவர் நிறைய பணத்தை முதலீடு பண்ணி முதலீடு பண்ணி அவரை படம் தோல்வி அடைஞ்சாலும் திரும்ப திரும்ப இது அப்போ இருந்த காலகட்டத்தில் கருப்பு பணம் ஏகப்பட்டது புழக்கத்தில் இருந்தது. அப்படி அந்த திரைத்துறையில் அந்த மாதிரி முதலீடு பண்ணி முதலீடு பண்ணி பணம் எடுத்து எல்லாம் அதில் முக்கால்வாசிக்கு மேலே தோல்வி அடைஞ்சு அதுக்கப்புறம் அவர் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு இன்றைக்கி தமிழக வெற்றி கழகம்னு சொல்கிற மாதிரியான ஒரு கட்சியை நடத்துறதுல என்ன ஒரு அனுபவம் இருக்குது அப்படிங்கிறத என்னுடைய தரப்பு சந்தேகமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம அந்த திரைத்துறையில் இருக்கிறவங்களில் என்ன சொல்கிறதுன்னா ஒரு கதாநாயகனுக்கான ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறதுக்கு ஏகப்பட்ட சிபாரிசுகளில் பிடிச்சி வந்துடுறாங்க. யார் யாருன்னா இந்த நடிகர் சூர்யா, அதுக்கப்புறம் ஒரு விஜய், அப்புறம் இன்னும் வேறு நிறையா பேர்த்த நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனால் உண்மையான திறமையில் வந்தவங்க அவங்களும் கால் ஊன்றி இருக்கிறாங்க. ஆனால் அவங்க என்னன்னா இந்த அரசியல் பக்கம் வரதில்லை. காரணம் என்னன்னா அந்த இடத்துல திறமையற்றவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் வாய்ப்புகளை பயன்படுத்தி தங்களை ஒரு உயர்ந்த ஒரு கதாபாத்திரமாக, உண்மையான கதாபாத்திரமாக, உண்மையான நபராக, உண்மையான திறமையுள்ள ஒரு நபராக காமிச்சு காமிச்சு அப்படி மக்களை மயக்கிடுறாங்க. ஆனால் திரைத்துறை அப்படி இருக்கணுமா? ஏற்கனவே நான் இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன், அதாவது தட்டச்சு மூலமாக முகநூலில் பகிர்ந்துருக்கிறேன். ஆனால் அந்த விஷயம் வந்து போதாதுன்னு எனக்கு தோணுச்சு. திரைத்துறை எப்படி நம்ம மாற்றணும், அந்த திரைத்துறையில் இருக்கிறவங்க குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் அதில் நிறையா சம்பளம் வாங்கி பணம் சம்பாரித்து நல்லா என்ன சொல்கிறது வசதி வாய்ப்புகளோடு நல்லா இருக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலும் நிறைய நிறைய மக்கள் என்னென்னா வருமானம் இல்லாமல் ஏதோ ஒன்று ரெண்டு ஒரு நகைச்சுவையோ அல்லது ஏதாவது ஒரு கதாபாத்திரமோ அதில் நடிச்சுக்கிட்டு என்ன எப்படின்னா அவங்க ஒரு தங்கிறதுக்கு ஒரு வீடு, சரியான ஒரு வாடகை வீடு கூட இல்லாமல் இன்னுமே சிரமப்பட்டுட்டு தான் இருக்காங்க. சாப்பாட்டுக்கும் சிரமப்படுறாங்க. சரியான சாப்பாடு இல்லாதனால அப்படியே காலப்போக்கில் அவங்க இந்த புற்றுநோய், அப்புறம் என்ன என்ன சொல்கிறது, இன்னும் பழங்கால வியாதிகள்னால பாதிக்கப்பட்டு இறந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த ஒரு பார்வையில் இப்போ சமீபமாக ராஜேஷுங்கிறவர் மாரடைப்பால் இறந்துருக்கிறாரு. அப்போ அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் நம்ம எடுத்து பார்த்துட்டோம்னா, அவங்க வாழ்க்கை ஒரு அறிவு வளர்ச்சி இல்லாமல் யாரோ ஒருத்தருடைய அழுத்தத்துக்கு கீழே வேலை பார்த்துக்கிட்டு அந்த ஒரு சிக்கலில் சமூகத்தில் இருந்துக்கிட்டு சிரமத்துக்குள்ளே தான் இருக்கிறாங்க. மற்றவங்களும் சிரமப்படுத்துகிறாங்க. உண்மையான ஒரு நேர்மையாக நம்ம ஜனநாயக கட்டமைப்பில் வளர வேண்டியவங்க அவங்களுக்கு இன்னும் வாய்ப்பு கிடைக்காம எப்படின்னா ஒரு அழுத்தத்துக்கு கீழேயே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அழுத்தம் எப்படி வருது நம்ம முதல்ல நம்ம பார்த்துக்குவோம். அந்த அழுத்தம் முதல்ல எங்கேருந்து வரும்னு நம்ம உற்று நோக்கணும்னா முதல்ல தயாரிப்பாளர்கிட்டருந்து வரும். முதல்ல அந்த தயாரிப்பாளர், ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு 5 கோடியோ இல்லாட்டி ஒரு 10 கோடி ரூபா முதலீடு பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 5 கோடி 10 கோடி அப்படிங்கிற பணமானது அந்த முதலீடு பண்ணுற அந்த தயாரிப்பாளருக்கு மட்டும்தான் அதிகமாக இருக்கும். இல்லை இன்றைக்கி விலைவாசிலாம் ஏறி போச்சு, அதிகமாக முதலீடு பண்ணுறாங்க, ஒரு 100 கோடி 150 கோடி நம்ம சொல்லலாம் அப்படின்னாலும் அந்த 100 கோடி 150 கோடிங்கிறது எவ்வளோ பெரிய பணம் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு சராசரி மனிதனாக நம்ம அந்த நபர் வாழ்ந்தார் அப்படின்னா அதில் 100 கோடி இல்லை, 150 கோடி இல்லை, 100 கோடி இல்லை, ஒரு 10 கோடியும் இல்லை, 1 கோடி, 1 கோடி ரூபாய் இருந்தாவே அந்த வாழ்க்கை முழுசுக்கும் அவங்க நிம்மதியாக வாழ்ந்துருவாங்களே. அவ்வளோ செலவு என்ன தான் விலைவாசி இன்றைக்கி ஏறிந்தாலும் அந்த ஒரு 1 கோடிங்கிறதே நமக்கு இன்றைக்கும் அதிகபட்சம். 1 லட்சங்கிறதே இன்றைக்கி அதிகபட்சமாக இருக்குது. இந்த 1 லட்சம் இருந்ததுனாவே ஒரு வருஷம் ஓட்டுற மாதிரியான சூழ்நிலைகள் நமக்கு இருக்குது. நம்ம விவசாயம் பண்ணலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு சிறு தொழில் பண்ணலாம். நல்லா ஒரு என்ன சொல்கிறதுனா நம்ம அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கிற நலத்திட்டங்களை பயன்படுத்துறதுக்காக அதை ஒரு முதலீடு பண்ணலாம், அல்லது செலவு பண்ணலாம். எதுக்காக 100 கோடி 150 கோடி செலவு பண்ணணும்? அதில் நடிக்கின்ற கதாபாத்திரங்கள், அந்த நட்சத்திரங்கள் அவங்களாம் தங்குறதுக்கு பெரிய பெரிய ஹோட்டலில் ஏற்பாடு பண்ணணும். நம்ம அப்படி போய் அவங்க எடுத்து என்ன பண்ண போகிறாங்க? இன்றைக்கி உள்ள காலகட்டத்துக்கு ஒரு திரைப்படங்கிறது எல்லாத்துக்கும் பழகி போச்சு. அதாவது நீங்கள் 100 கோடி 150, 100 கோடி 500 கோடி 1000 கோடி அப்படின்னு முதலீடு பண்ணிட்டு அதில் நீங்கள் ஒரு மாய உலகத்தை காமிக்கிறத மக்கள் பார்க்க விரும்பல. உலகம் முழுக்கவே நான் சொல்கிறேன், இது எல்லாரும் கொடுத்த கருத்து கணிப்பு தான். எளிமையாக ஒரு லோ பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, இல்லை மீடியம் பட்ஜெட்னு சொல்லக்கூடிய அளவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த படத்தை பார்த்தா ஒரு கருத்தை புதுசாக தெரிஞ்சுக்கணும். அந்த புது கருத்தை இது வரைக்கும் நான் தெரிஞ்சிக்காத ஒரு விஷயம், அது எனக்கு நல்லா பளிச்சுன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி படத்தை எடுத்தாவே போதும். உங்களுக்கு நீங்கள் ஒரு 5 கோடியை 10 கோடியை செலவு பண்ணாலும் நீங்கள் அதே 500 கோடி எடுக்கலாம், நல்லா லாபத்தை பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி முதலீடு பண்ணுறதுக்கு தான் யார் தயாராக இருக்கிறாங்க? யார் தயாராக இந்த 5 கோடி 10 கோடிப்பா இந்த மாதிரி கருத்து நச்சுன்னு இருக்குதுப்பா சொன்னால் வந்து அருமையான கருத்து, அது ஏற்றுக்குவாங்க நல்லா. அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய திரையில் காமிச்சு நான் நடிப்புகளை சாதாரண நடிப்பு நடித்தாவே போதும். ரொம்ப மனசை நோக்கடிச்சு உடம்பெல்லாம் வருத்தி என்ன சொல்கிறது, அது ஒரு மோசமான ஒரு திரைக்கதையாக வர மாதிரி நம்ம நடித்து கேவலப்படுத்தி அந்த நஷ்டமாக்குற அளவுக்குலாம் நமக்கு தேவையே இல்லை. நான் ஒரு எளிமையாக நடித்தாங்களா, ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் இயல்பான ஒரு நடிப்பு கொடுத்தாவே போதும். ஆனால் என்ன பண்ணுறாங்க, சம்மந்தம் இல்லாமல் நடிகர்களுக்கு 100 கோடி 200 கோடின்னு சம்பளம் கொடுத்து அதை ஒரு கணக்கு காமிச்சு அப்புறம் என்னென்னமோலாம் பித்தலாட்டம் வேலையெல்லாம் பண்ணி கடைசியில் ஒரு படத்துக்கு முதலீடு 400 கோடி 500 கோடின்னு சொல்லி அந்த 400 கோடி 500 கோடியை தாண்டி அந்த 400 கோடி 500 கோடி என்றைக்கு அவங்க ஒரு வருமானமாக எடுப்பாங்க? இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையை பாருங்கள், நம்ம திரையரங்குக்கு போகிறத விட உட்காந்து ஒரு ஓடிடியில் பார்த்துட்றாங்க அல்லது தொலைக்காட்சியில் பார்த்துட்றாங்க. அப்படி நிலமை இன்றைக்கி இருக்கும்போது நம்ம அதாவது எதுக்காக நிலமை இப்படி இருக்குன்னு சொல்கிறேன்னா, அவ்வளோ பணத்தை நம்ம முதலீடு பண்ணணுமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். நீங்கள் ஒரு செட்டு போட்டு கிராஃபிக்ஸ் அனிமேஷனு அது இதுன்னு பண்ணி அதில் எடுக்கிற ஒரு காட்சியை நீங்கள் அந்த மாதிரி எடுக்கிறத விட நீங்கள் இயல்பாக ஒரு இடத்துக்கு நேர்லேயே போய் எடுத்துகிட்டு வந்துடலாமே, அது ஒன்று இருக்குது. அடுத்தபடியாக இந்த முதலீடு அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது ஒரு நபரை வச்சு அந்த முதலீடு பண்ணுறதுக்கு பதிலாக இதில் நம்ம ஒரு பங்குச்சந்தை மாதிரி ஏற்படுத்தி அதில் பல மக்களினுடைய ஒரு முதலீடுகளை ஒரு உருவாக்கி, எப்படி இந்த க்ரௌடு ஃபண்டிங்னு சொல்லிட்டு திரௌபதி படம் அப்படிங்கிற ஒன்று மோகன்ஜி எடுத்தாரோ அது மாதிரி நம்ம க்ரௌட் ஃபண்டிங்கு அல்லது வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்லேருந்து நம்ம ஒரு படத்தை நம்ம போட்டு அந்த படத்துக்கான கதையை சொல்லி நம்ம படத்துக்கான கதைனா அந்த ஏதாவது ஒரு ஹிண்ட் கொடுக்குற மாதிரி சொல்லி அதில் நம்ம முதலீடை ஏற்படுத்தி நம்ம என்ன பண்ணோன்னா ஒரு படத்தை தயார் பண்ணி நம்ம எடுக்கலாமே. இப்போ இன்றைக்கி நிறையா படங்கள் 240 படங்கள் கடந்த வருடங்களில் வந்தது. அதில் நிறைய படுதோல்வி, 210 படங்கள் என்னென்னா படுதோல்வி. ஒரு 30 படங்கள் தான், 30 படங்களில் அதுவும் ஹிட்டாச்சு பிரபலமாச்சு அப்படின்னு பார்த்துட்டோம்னா அதுவும் ஒரு சில படங்கள் தான். அதில் சுமாராக ஓடின படங்களும் பாதிக்கிட்ட வந்துடும். இல்லை சுமார்னா ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்ல, பரவாயில்ல ஒரு தடவை பார்க்கலாம் அப்படிங்கிற படம் தான் மீதி. இப்படி இருக்கும்போது இப்படி சூழ்நிலை எப்படின்னா, ஒரு வருடத்துக்கு ஒரு 30 திரைப்படங்கள்லேருந்து ஒரு 50, 60 திரைப்படங்கள் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு இப்போ 50 திரைப்படங்கள்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 60 திரைப்படங்கள்னு வச்சுக்குவோம். ஏன்னா ஒவ்வொரு திரைப்படமும் திரையரங்கில் ஒரு 15 நாட்களுக்கு ஓடுது. 360 நாட்கள். ஒரு படத்துக்கு ஒரு 60 நாட்கள் நம்ம 60னா இல்லை 6 நாட்கள் வச்சுக்குவோம். 6 நாட்கள் நம்ம வச்சுட்டோம்னா கூட அந்த ஒவ்வொரு திரைப்படமுமே வந்து மக்கள் போய் திரையரங்கில் போய் பார்க்கணும். திரையரங்கில் ஒரு படத்தை பார்த்த பிறகு அடுத்த படத்தை பார்க்குறதுக்கு ஒரு கால இடைவெளி வேணும். அவங்க மனசுக்குள்ளார அந்த திரைப்படம் ஓடிகிட்ருக்கும். அதை பற்றி 4 பேர்த்துக்கிட்ட பேசுவாங்க. அடுத்த திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது அடுத்த திரைப்படத்தை பார்க்கறதுக்கு அந்த ஒரு ஆர்வத்தை கொண்டு வந்து அப்புறம் போய் பார்ப்பாங்க. இதெல்லாம் நம்ம என்னென்னா அந்த திரையரங்கில் மக்களை வர வச்சு நம்ம திரைப்படத்தை பார்க்க வச்சு அது மூலமாக ஏற்படுத்துகிற வருமானம் அது நம்ம நாட்டுக்கு ஒரு வருமானமாக இருக்கும். ஆனால் நான் சொல்கிறது என்னன்னா, அந்த முதலீடுகளை எப்படின்னா அந்த திரைப்படத்தில் நடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஒவ்வொருத்தருடைய கையிலேருந்து போகணும்னு நான் சொல்கிறேன். இப்போ ஒரு நகைச்சுவை நடிகராக இருக்கட்டும், இல்லை குணச்சித்திர கேரக்டர்னு சொல்கிற அந்த ஒரு நடிப்பாக இருக்கட்டும், அல்லது ஒரு கதாநாயகனாக இருக்கட்டும், கதாநாயகியாக இருக்கட்டும், அல்லது வில்லனாக இருக்கட்டும், இந்த மாதிரி அனைத்து நட்சத்திரங்கள் கையில் இருந்தும் அதில் ஒரு சுமார் ஒரு 200 பேர் என்ன சொல்கிறது நடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 200 பேர்கிட்டேருந்து என்னன்னா ஒரு படத்துக்குடைய பட்ஜெட் ஒரு 20 கோடின்னு வச்சுக்கோங்களேன். அந்த 20 கோடியில் தலைக்கு எவ்வளோ ஆகுதோ, தலைக்கு 20 லட்ச ரூபா ஆகுது. 20 லட்ச ரூபா அப்படிங்கிற மன்னிக்கணும், அதாவது 10 லட்ச ரூபா ஒரு தலைக்கு, ஒருத்தருக்கு 10 லட்ச ரூபா. ஒருத்தருக்கு அந்த 10 லட்சம் அப்படிங்கிறத அந்த படத்துக்கு முதலீடு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் 20 கோடி ரூபா மொத்த பட்ஜெட் அப்படிங்கிறது. அந்த 20 கோடியை வச்சு அதில் யார் கதாநாயகனாக வராங்கன்னா அந்த கதாநாயகனும் அதில் பணத்தை போடணும். அப்போ இதில் அடுத்து தயாரிப்பாளர்னு வர்றவங்களில் தயாரிப்பாளர் அந்த 20 கோடியை கண்காணிக்கணும். கண்காணித்து சரியாக செலவு செய்கிறாங்களா அல்லது தேவையில்லாமல் செலவுகள் அதிகமாக பண்ணுறாங்களா அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ தயாரிப்பாளர்னு ஒருத்தர் வர்றதுனால தான் என்ன ஆகுதுன்னா, அவருடைய பணத்தில் வெளிநாடுகளுக்கு போய் ஊரை சுற்றுறது, கண்ட இடத்துல போய் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு செலவுகளை அதிகம் பண்ணிடுறாங்க. தயாரிப்பாளர் அப்படிங்கிறவருக்கும் என்ன சொல்கிறதுன்னா தேவையில்லாமல் அதிக அளவில் செலவு வைக்கிறாங்க. நம்மளுடைய நோக்கம் என்னவாக இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு திரைப்படங்களுக்கு குறைந்த அளவில் முதலீடு பண்ணணும். குறைந்த அளவுக்கு முதலீடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அதுக்கு அடுத்தபடியாக அதில் வரக்கூடிய வருமானம் பெரிய அளவில் இருக்கணும். இப்போ 20 கோடி ரூபா செலவு பண்ணுறாங்களா, ஒரு 400 கோடி, ஒரு 300 கோடி 400 கோடியாவது குறைஞ்சது இருக்கணும். இப்போ நீங்கள் 400 கோடி 500 கோடியை போட்டு நீங்கள் 1000 கோடி எடுக்கிற ஒரு நோக்கத்தை வச்சு அந்த படம் வந்து ஒரு 100 200 கோடி எடுக்குது, மீதி ஒரு 200 300 கோடின்னு அல்லது 400 கோடி ரூபா வரைக்கும் நஷ்டமாகுது அப்படின்னா, அப்போ அதில் நடிக்கிற நட்சத்திரங்களுக்கு, கலை நிகழ்ச்சியில் ஈடுபடுறவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க. அப்புறம் அதில் சம்பளம் கொடுத்தது போக அவங்கள என்ன சொல்கிறது, அவங்களுக்கு அந்த இடத்துல போய் படப்பிடிப்பில் வேலை இருந்தாலும் இல்லைனாலும் அவங்கள உட்கார வச்சுருக்குறாங்க. அப்படி உட்கார காத்திருப்பு நேரத்தில் நமக்கு வீணாகிற நம்ம போகிற பொழப்பு. அவங்க ஏதாவது வேறு பக்கம் ஒரு வேலைக்கு போனாங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 500 1000 ரூபா சம்பாதிப்பாங்க, அந்த பொழப்பு போகுது. இன்னொன்று, அவங்களுக்கு சரியான ஒரு திட்டமிடல் அங்கே இருக்கிறது இல்லை. ஒவ்வொருத்தர் கையிலையும் வந்து காசு போகுது அப்படின்னா என்ன நினைப்பாங்க, ஏப்பா நீ இந்த நேரத்துக்கு படப்பிடிப்பு வச்சிருக்கியா, நான் இந்த நேரத்துக்கு வந்துடுறேன்ப்பா, எனக்கு ஃபோன் அடிப்பா, நான் அது வரைக்கும் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன்ப்பா, எனக்கு அதில் ஏதாவது ஒரு 100 200 கிடைக்கும்ப்பா. இது மாதிரி நம்ம என்ன சொல்கிறோன்னா, காலத்தை நேரத்தை தவற விடாமல் நம்ம அதை ஒரு ஒரு வருமானம் ஈட்டுறதா பார்க்கணும். அந்த வருமானம் ஈட்டுற ஒரு வழியை நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன ஆகும்னா, நம்மளுடைய ஜனநாயக கடமையை நம்ம செய்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். இப்போ ஏன் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ ஏன் தான் என்னுடைய சார்பாக ஒரு 10 லட்ச ரூபா முதலீடு பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு என்ன தோணும், அடடா 10 லட்ச ரூபா முதலீடு பண்ணியிருக்கோன்னா இந்த இடத்துல படப்பிடிப்பு சொல்லியிருக்காங்களா, அங்கெல்லாம் போனால் சாப்பாடு செலவு என்ன ஆகும், தங்குற செலவு என்ன ஆகும், நான் ஒரு துணி போட்டிருக்கேன்னா ஒரு புதுசாக துணி எடுக்கணும் அதுக்கு என்ன செலவாகும், இல்லை ஒரு ஷேவ் இதெல்லாம் பண்ணுறோன்னா என்ன செலவாகும். அப்போ இந்த 10 லட்சத்துக்கு நான் என்ன பண்ணுவேன், முதல்ல அந்த 10 லட்ச ரூபா நான் என் கையில் இருந்து போடுறேன், அதில் ஒரு நட்சத்திரமாக நான் என் கையிலேருந்து அந்த 10 லட்சத்துக்கு போடுறேன் அப்படின்னா, அடுத்தது நான் ஒரு அந்த 10 லட்சத்தை ஒன்றா என்னுடைய சேமிப்புலேருந்து எடுக்கணும், அல்லது வேறு எங்கேயாவது இருந்து நான் ஒரு கடனை வாங்கணும், இல்லைன்னா ஒரு கைமாத்தா வாங்கணும், அல்லது ஒரு முதலீடுக்கு யார்கிட்டையாவது நான் கேட்டு வாங்கணும். அப்படிங்கும்போது அப்போ என்ன ஆகும்னா, எனக்கு அதில் ஒரு ஒரு பொறுப்புணர்வு இருக்கும். அந்த பணத்தை சரியாக நான் செலவு பண்ணணும், அது வீணாக செலவு பண்ணிடக்கூடாது, கண்ட இடத்துக்கு ஊரை சுற்றக்கூடாது, கண்ட இடத்துல போயிட்டு தலையை விட்டுட்டு மூக்கை நுழைச்சிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு அங்கே இங்கேயும் கண்ட செலவுகள் நான் பண்ணக்கூடாது, நான் உடம்ப பத்திரமா பார்த்துக்கணும், நல்லா ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும், அதுக்கு சரியான சாப்பாடு அந்த நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு சாப்பிடணும்னு மற்ற தூக்கம் சரியாக வரும். தூங்கலைன்னா கூட வந்து மற்ற உபாதைகள் அறிகுறிகள் எதுவும் வரதில் வந்து நான் சமாளிச்சுக்குவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வரணும், எனக்கு இருக்கணும். அதுக்கு நான் உடம்பு நான் சரியாக பார்த்துட்டா தான் அந்த 10 லட்ச ரூபா முதலீடு பண்ணி இன்னொன்று நான் அது வந்து வருமானம் ஈட்ட முடியும். அந்த 10 லட்ச ரூபா நான் முதலீடு பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த படத்தை எடுக்கிற போது அந்த படத்தை தயார் பண்ணுறாங்களா, கதை கருங்கிறது என்னன்னா அதுலேயும் ஒரு கண்ணு கருத்துமாக இருக்கணும். எப்பா இந்த மாதிரியான கதை அமைப்பெல்லாம் நாளைக்கு ஒத்து வருமா வருமா என்னமோ தெரியாது, அதனால் கொஞ்சம் ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணுங்க. இல்லைன்னா நகைச்சுவையில் நான் ஏதாவது ஒரு புது யோசனை சொல்லுவேன், இல்லைன்னா அந்த கதை எழுதுனவருடைய கதை எழுதுனவர் ஒரு கதையாசிரியராக இருந்தாவோ இல்லைன்னா வந்து அந்த இயக்குனராகவே இருந்தால் கூட அந்த கதையில் இந்த இந்த மாற்றம் பண்ணிங்கன்னா ஒரு புதுசாக இருக்கும், அதை நான் ஒரு புதுமையை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஒரு தலையீடு இருக்கும். அந்த தலையீடு இல்லாத பட்சத்தில் நான் எதுக்கு அந்த படத்தில் காசை முதலீடு பண்ணணும், எதுக்காக நான் வந்து அதில் நடிக்கணும், அந்த 10 லட்சம் போட்டால் எனக்கு ஒரு 1 கோடி ரூபா அப்படிங்கிறது உறுதியாக எனக்கு கிடைச்சாகணும். அதில் யார் வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு கேமராமேனாக இருக்கட்டும், இல்லை ஒரு லைட்டு பிடிக்கிறவங்களா இருக்கட்டும், அல்லது அதில் எத்தனையோ என்ன சொல்கிறது, கலைத்துறையினர் பணிபுரிவாங்க. ஒரு ஃபோட்டோ எடுக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த ஒரு கேமராவை வச்சு அந்த ஒரு ஃபோக்கஸ் பார்க்குறவங்களா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நான் சொல்கிறேன். ஒரு ஒளிப்பதிவாளர், ஒரு சினிமாட்டோகிராஃபி, அப்புறம் ஒரு எடிட்ரு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான நபர்கள் அவங்க காசு முதலீடு பண்ணியே ஆகணும் அந்த படத்தில். மொத்த பட்ஜெட் எவ்வளோன்னு சொல்லணும். ஏன்னா சும்மா வந்து தூக்கிட்டு வந்துட்டு அந்த ஒரு திரைப்படம் திரைத்துறை அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு நாளைக்கு நான் கேமரா இது பண்ணுறதுக்கு இவ்வளோ காசு, எனக்கு அவ்வளோ காசு வந்துடணும், நான் கேமரா மெயின்டைன் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இது பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு காஸ்டியூம் டிசைனராக இருந்தால் அவங்க வந்துட்டு என்ன சொல்கிறது, அவங்களும் வெறும் வருமானத்தை மட்டும் பார்க்குறாங்க. ஒரு தொழிலில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஈடுபாடு இல்லாமல் அதில் நாளைக்கு அதை வெற்றி பெறுவோம், அதை நம்ம அதில் வருமானம் வரும், ஒரு வருமானம் ஈட்டுவதற்கு தகுந்த மாதிரியான ஒரு துறையாக அதை வடிவமைக்காமல், அதை கட்டமைக்காமல் சும்மா ஏதோ நானும் வந்து வியாபாரம் போனேன், வியாபாரத்தில் எனக்கு இதில் வருமானம் வந்தே ஆகணும், இதில் இருந்தே ஆகணும் அப்படின்லாம் வந்து பார்த்தா அது கண்டிப்பாக அந்த தொழிலை வளர்ச்சி அடைய வைக்க முடியாது. அந்த ஒரு திரைப்படம்னா அந்த திரைப்படத்தில் வேலை பார்க்குறவங்க அவங்களுடைய நண்பர்களை பார்க்க சொல்லணும், அவங்களுடைய உறவினர்களை பார்க்க சொல்லணும், உற்றார் உறவினர்கள் குடும்பத்தினரை போய் பார்க்க சொல்லணும். எல்லாரையும் பார்க்க சொல்லி அந்த படத்தினுடைய விஷயம் என்னன்னு கேட்டு அடுத்தடுத்தது நம்ம அந்த ஒவ்வொரு அடுத்தடுத்து நம்ம வேலை பார்க்க போகக்கூடிய ஒரு படத்தை நம்ம எப்படி மேம்படுத்துறதுக்கு நம்ம பங்கு கொடுப்போம். இனிமேல் இந்த மாதிரி படமே வரக்கூடாது, இந்த மாதிரி ஏன்னா நான் டைரக்டரு, நான் ப்ரொடியூசரு, நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் சட்டம், நான் இப்படி தான் வந்து படம் எடுப்பேன். நீ திரைப்படம் எடுக்கிறதுனா எங்கேயோ போய் எடு, யாரையோ வச்சு எடு, ஆனால் நீ கொண்டாந்து திரையரங்கில் நீ வெளியிடாத, ரிலீஸ் பண்ணாத. அந்த படத்தை பார்க்கறதுக்கு மக்கள் போனாங்க அப்படின்னா மக்கள் அதை பார்த்து என்ன தெரிஞ்சுக்கிறாங்க? இப்போ நீங்கள் ஒரு என்ன சொல்கிறதுனா, இந்த அருணாச்சலம்னு ஒரு படம் பார்த்தோம். அந்த அருணாச்சலங்கிற படத்தில் நம்ம நடைமுறையில் நடக்காத ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய கருவை நம்ம எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி இன்னும் ஒரு சில படங்கள் காதலிச்சாங்க, காதலிச்சு பெற்றவங்களை எதிர்த்து காதலிச்சாங்க, அது சமூகம் எப்படி இருந்தது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம சொல்கிறது எப்படி இருக்குது. ஒரு ஹீரோ வரார், ஹீரோ வந்தோடனே எடுத்தோடனே அப்படி திரும்புகிறார், அப்படி முகத்தை கீழேருந்து மேலே முகத்தை காமிக்கிறாங்க. இந்த மாதிரியான மசாலாவை அரைச்ச மசாலாவே எத்தனை நாளைக்கு அரைச்சிட்டு நான் அந்த என்ன சொல்கிறது, அந்த நடிகருக்கு ஒரு இது கொடுக்கறது, அப்புறம் சண்டை காட்சியெல்லாம் ரொம்ப பழைய இதில் வச்சு பண்ணுறது, இது என்ன இது மாதிரியான விஷயங்கள்லாம்னால மக்கள் என்ன ஆகிறாங்கன்னா கடுப்பாயிடுறாங்க, திரையரங்குக்கு வரதில்லை, திரைப்படத்துக்கு ஒரு மதிப்பு கொடுக்குறதில்ல. திரைப்படத்துக்கு மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னா அவங்க கொடுக்குற காசுக்கு அந்த ஒரு 2.5 மணி நேரமோ இல்லை 3 மணி நேரமோ உட்காடுறாங்க அப்படின்னா அந்த 3 மணி நேரத்தில் என்ன விஷயத்தை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க சமூகத்தில் என்ன மாதிரியான கெட்ட விஷயங்கள் இருக்குது, கெட்ட விஷயங்கள் எப்படி அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, தங்களை அறியாமலே வந்து எப்படி எப்படி கெட்ட விஷயங்கள்லாம் செய்கிறாங்க, அதெல்லாம் வந்து அவங்க பார்த்து மாற்றி மற்ற மக்களோட ஒரு ஒன்றிணைக்கணும். இன்னொன்று தங்களுடைய கருத்தை வந்து வெளிப்படுத்தணும், தங்களுடைய கருத்து சுதந்திரத்தை பயன்படுத்தி கருத்துக்கள் தங்களுடைய கருத்துக்களை வெளியில் நான் தைரியமாக சொல்ல வரணும். இந்த மாதிரி சமூகத்தில் இருக்குது, ஒரு இடத்துல லஞ்சம் கேட்குறாங்க அப்படின்னா அந்த லஞ்சம் கேட்குறவங்கள வந்து பிடிச்சி கையும் களவுமா பிடிச்சி அங்கே அந்த இடத்துல ஒரு 10 20 பேர் ஒன்று சேர்ற அளவுக்கு என்ன பண்ணணும்னா அவங்க அந்த இடத்துல அவங்க தைரியம் வர வைக்கிற மாதிரி அந்த திரைப்படத்தில் அந்த லஞ்சம் வாங்குற விஷயத்தை பற்றி சொல்லணும். அப்படி அதை சொல்ல மாட்டீங்க, அதெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டீங்க. காசு எந்த வழியில் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நம்மளுடைய மத்திய அரசு என்ன செய்யுது, நீங்கள் ஒரு தரமான ஒரு விஷயத்த செய்யுங்க, நம்ம மக்களுக்கு ஒரு தரமான ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி திரைப்படங்கள் எடுங்க. திரைப்படங்களை எடுத்து நீங்கள் அதை கொண்டு போய் சேர்த்துட்டிங்கன்னா அவங்க மக்களை அதை வந்து விரும்பி விரும்பி பார்க்க போகிறாங்க. எத்தனை முறை தொலைக்காட்சியில் திரும்ப திரும்ப நம்ம பதிவிட்டாலும் அது ஒளிபரப்புனாலும் அவங்க அதை பார்த்து அந்த விஷயத்தை அடுத்தடுத்து சொல்ல போகிறாங்க. அந்த ஒரு திரைப்படத்தில் இருந்து அந்த கருத்து வந்தாச்சு, இனிமேல் வந்து வேறு படத்தில் நம்ம வேறு திரைப்படத்தில் நம்ம சொல்ல வேண்டியதில்லை அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு அவங்களுக்கு ஏற்படும். திரும்ப திரும்ப அந்த கருத்து வேணும்னா அந்த திரைப்படத்தை அவங்க பார்த்துட்டு போகிறாங்க. அப்படி இருக்கணும். அதுக்கு என்னென்னா, நாம் முன்னாடி பதிவிட்டிருந்த அந்த தட்டச்சு பகிர்வில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இதை நம்மளுடைய மத்திய அரசு கண்காணிக்கணும். மத்திய அரசே அதுக்கு முதலீடு பண்ணலாம். முதல்ல அந்த கதை கரு என்ன, என்ன கருத்து சொல்ல போகிறாங்க, என்ன ஒரு நல்ல விஷயத்த மக்களுடைய விழிப்புணர்வில் சொல்ல போகிறாங்க, அதை நம்ம அதில் சொல்லணும். அதுக்கப்புறம் அதை ஓகே பண்ணணும். அது சரியா இல்லையாங்கிறது அதை மத்திய அரசு முடிவு பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அதுக்கு ஒரு முதலீடு போகணும். அதுக்கு ஒரு முதலீடு போகும்போது அந்த படத்தை அந்த முதலீடு என்ன ஆகும்னா, எல்லார் கையிலும் அதில் நடிக்க போகிறவங்களுடைய யார் யார் எந்தெந்த நட்சத்திரங்கள்லாம் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறவங்களாம் முதல்ல தேர்வு செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் அந்தந்த நட்சத்திரங்களுக்கு கீழே ஒரு 10 10 லட்ச ரூபா, ஒரு 20 கோடி ரூபா நம்ம மதிப்பு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அதுவே ஒரு 2 கோடி ரூபாயில அந்த படத்தினோட இது முடிஞ்சிடும், பட்ஜெட் முடிஞ்சிடும் அப்படின்னா தலைக்கு ஒரு 1 லட்ச ரூபா போதும். அதுவும் 200 பேர் நடிக்கிறாங்க அப்படின்னா. அதை அந்த இது ஒரு உதாரணமாக சொல்கிறேன். ஆனால் இந்த உதாரணத்தை நீங்கள் நடைமுறையில் எது சாத்தியமோ அதெல்லாம் அதன்படி வந்து பணத்தை பகிர்ந்து கொடுத்துருங்க. பகிர்ந்து கொடுத்ததுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் அவங்க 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 தங்கியிருக்கிற வீட்டினுடைய வாடகை கொடுக்கணுமா, இல்லை மற்ற ஏதாவது பண்ணணுமா, இல்லை இப்போ நீங்கள் ஒரு தலைக்கு ஒரு நட்சத்திரத்துக்கு எவ்வளோ காசு அந்த தயாரிப்பாளர் இப்போ இருக்கிற நிலமைப்படி தயாரிப்பாளர் முதலீடு பண்ணார்னா எவ்வளவு தொகையை அவங்களுக்கு முதலீடு பண்ணுறாங்க ஒரு ஒரு நபருக்கு ஒரு தலைக்கு அப்படிங்கும்போது அதில் எவ்வளவு செலவாகுதோ அந்த தொகையை அவங்கக்கிட்ட கொடுத்து, இதில் நீ செலவு பண்ணிடுறதும் அல்லது இந்த படப்பிடிப்பு முடியும் போது நீ செலவை சிக்கனம் பண்ணி அந்த பணத்தை நீ மீதி பண்ணி கொடுக்குறதும் உன்னோட சாமர்த்தியமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்துட்றோம். இதை நாம் ஒரு இயக்குனரோ அல்லது தயாரிப்பாளருடைய தலையிலையோ கொண்டு போய் போடக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ செலவு பண்ணணும்னு பாருங்கள், எவ்வளோ மிச்சம் பண்ணணும்னு பாருங்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன்னா தயாரிப்பாளர் அப்படிங்கிறவர் அந்த தயாரிக்கிறதுக்கு ஒட்டுமொத்த பட்ஜெட்டையும் எப்படி சிக்கனமாக நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறதுல ஒரு கவனம் வச்சுருந்துருப்பார். அல்லது ஒரு பெரிய அளவில் பட்ஜெட் போட்டு எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பணத்தை பகிர்ந்து கொடுத்துடணும். அப்போ என்ன ஆகும்னா, ஒவ்வொருத்தர்கிட்டையும் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இயக்குனர் வந்து பேசுவார், ஏப்பா இதுக்கு இந்த இந்த காட்சியெல்லாம் எடுக்கிறதுக்கு இவ்வளோ இவ்வளோ செலவாகும், இவ்வளோ அவ்வளவு பட்ஜெட்டு பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து எப்படின்னா அதில் சிலர் சமூகத்தில் நல்லா சிக்கனம் பண்ணுறதுல கூட ஒரு திறமையாளராக இருப்பாங்க. அதனால் நீங்கள் இது இவ்வளோ செலவு பண்ணுறதுக்கு பதிலா இவ்வளோ செலவு பண்ணிட்டு எடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சினிமாவை யாரும் அதிகமாக பணம் முதலீடு பண்ணுற அந்த கவர்ச்சியினால் வந்து சினிமாவை நம்ம பார்க்குறது இல்லை. இப்போ சமீபமாக நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பிறகு நம்ம தமிழ் திரைப்படங்கள்லாம் மொழிபெயர்க்கப்பட்டு வெளிநாடுகள்லையும் பார்க்கப்பட்டிருக்குது. அது அந்த ஒலிம்பிக்கு வந்தவங்க கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. அப்போ தமிழ் படங்கள்லாம் பிடிச்சி போயிருந்துருக்குது. அப்போ இத்தனை காலம் தமிழ் படங்கள் அப்படிங்கிறத நம்ம மொழிபெயர்ப்பு செஞ்சு நம்ம பண்ணல. இப்போ நவீன தொழில்நுட்பம் வளர வளர தான் நம்ம பண்ணியிருந்திருக்கோம். அதில் அந்த லோ பட்ஜெட் படங்கள்லாம் வந்து நல்லா ரசித்து பார்த்துருந்துருக்குறாங்க. அப்போ நீங்கள் இப்போ எடுக்கிற படத்தினுடைய கவர்ச்சிலாம் மக்கள் யாரும் மயங்கி பார்க்கறதில்ல. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, என்ன விஷயம் அதில் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு அந்த விஷயம் சொல்லியிருக்கிறதெல்லாம் அங்கே 3000 கோடி போட்ட டைட்டானிக்கோட நம்ம தமிழ் படத்தில் எடுத்துருக்கிற லோ பட்ஜெட்டாக அவங்க பார்க்கும்போது அந்த அட்மாஸ்பியர் லொக்கேஷன்லாம் வந்து ரசித்து பார்த்து அதை அப்படியே அவங்க மனசுக்குள்ளாரியே ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி அதை ஏற்றுக்கிட்டாங்க. அந்த ஒரு பார்வை தான் இப்போ உலகம் முழுக்க ஒரு இயல்பான சராசரி மக்களுக்கு இருக்குது. ஆனால் இந்த சினிமா படம் எடுக்கிறவங்களுக்கு தான் எப்படின்னா, நமக்கு அப்படி ஒரு கவர்ச்சி இருந்ததுனா தான் வந்து நல்லா ஓடும், இப்படி ஒரு கவர்ச்சி இருந்ததுனா தான் நல்லா ஓடும் அப்படின்னு. முதல்ல அந்த கவர்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரியான அளவுக்கு பணத்தை நீங்கள் கொட்டி எடுக்கிறதுக்கு பணத்தை நீங்கள் முதல்ல சம்பாரித்து கையில் வச்சுக்கோங்க. ஒரு 50-100 படம் எடுங்க. 50-100 படத்தை எடுத்து ஒவ்வொரு படத்துலையும் ஒரு 50 கோடி 100 கோடியை என்ன சொல்கிறது மிச்சம் பண்ணுதுங்க, சம்பாதிங்க, வருமானம் எடுங்க. அதுக்கப்புறம் அந்த படத்தெல்லாம் சேர்த்து வச்சு அந்த பணத்தை சேர்த்து நீங்கள் நம்ம மத்திய அரசுக்கிட்ட கொடுங்க, இந்திய அரசாங்கம் கிட்ட கொடுங்க, அவங்கக்கிட்ட கொடுத்து அந்த பணத்தை வச்சுக்கோங்க. நான் ஒரு பெரிய முதலீடு வரும்போது நான் சொல்லுவேன், அப்போ முதலீடு பண்ணிக்கலாம், அப்போ எனக்கு கொடுங்க, இதை நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் போட்டுருங்க, நல்லா ஒரு என்ன சொல்கிறது, என்னமோ நிஃப்டி அது இதுன்னு சொல்கிறாங்களா ஒவ்வொரு முதலீடுக்கு, அதில் கொடுத்து நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி வைங்க. இப்போ நான் ஒரு 50 படம் எடுத்துருக்கிறேன், ஒவ்வொரு படத்துலையும் ஒரு 40 கோடி ஒரு 100 கோடி ரூபா வரைக்கும் ஒரு வருமானம் வந்திருந்தது அப்படின்னா ஒரு 5000 கோடி ரூபா வருமானம். அந்த வருமானத்தை தூக்கி நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். இங்கே பள்ளிக்கூடம் கட்டுங்க, எங்களுக்கு குழந்தைங்களுக்கு அடுத்த தலைமுறையினருக்கு நீங்கள் நல்லா ஒரு ஊட்டச்சத்து உணவுகள்லாம் ஏற்படுத்தி கொடுங்க, எல்லா நலத்திட்டங்களும் பண்ணுங்கள். எல்லா நலத்திட்டங்களும் பண்ணி நாட்டில் பிரச்சனையெல்லாம் இல்லாமல் போனதுக்கப்புறம் ஒரு பெரிய பட்ஜெட் நான் கேட்கும்போது வந்து அதுக்கு முதலீடு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசாங்கத்தினுடைய பணத்தில் நிதியிலிருந்து நீங்கள் முதலீடு கேளுங்க. எதுக்கு கணக்கு காமிக்காத ஒரு பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம அதை அதுக்கு ரெய்டு வரும்போது நம்ம மாட்டிக்கிட்டு அப்புறம் ஈடிக்கிட்ட மாட்டிக்கிட்டு ஏகப்பட்ட சிக்கலை நம்ம தவிச்சிக்கிட்டு இருக்கணும். நம்மளது நம்ம அரசாங்கம் இருக்குது, நம்ம அரசாங்கம் நமக்கு முதலீடு பண்ணும். அரசாங்கம் என்றைக்காவது முதலீடு பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்குதா? நாம தான் திரைத்துறையில் இருக்கிறவங்க தான் அந்த மாதிரியான முதலீடை எதிர்பார்க்காம கண்ட கண்ட நாய்களுடைய கையில் போய் நம்ம முதலீடை எதிர்பார்த்துட்டு அவன் எங்கெங்கேயோ இருந்து பணத்தை ஏமாற்றி கொள்ளையடிச்சு கொண்டாந்து அதில் முதலீடு பண்ணுவான். அப்புறம் அதில் மாட்டிக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு பெரிய சிக்கலில் நம்ம பரிதவிக்க வேண்டியதாக இருக்கும். இதுவே நம்ம அரசாங்கம் கொடுக்குற நிதி உதவியிலேருந்து எடுத்து தலைக்கு ஒரு 10 லட்சம், நான் சொன்ன ஒரு உதாரணம் மாதிரி ஒரு 10 லட்சமோ 20 லட்சமோ இல்லை 1 கோடி வரைக்குமோ அந்த காசை வாங்கி கையில் வச்சு நீங்களே செலவு பண்ணுங்கள். நீங்களே அந்த திரைப்படத்தினுடைய பட்ஜெட்டை முடிவு பண்ணுங்கள். நீங்கள் ஏன் வந்து தேவையில்லாமல் வந்து எவனோ ஒருத்தையும் கவர்ச்சியை நான் ஏற்படுத்துகிற மாதிரி கூட செலவு பண்ணணும்னு அவ்வளோதான் நான் செலவு பண்ணுவேன், வேறு எந்த நட்சத்திரங்களும் சொல்கிறத நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு என்னன்னா அந்த நாய்களுடைய படம் எதுக்குன்னு நான் கேட்குறேன். அப்படி படத்தை எடுத்து அவன் என்ன 5000 கோடி 10,000 கோடி வந்து வருமானமாக கொடுக்க போகிறாங்களா? அப்படி வருமானம் வந்தாலும் அதில் நடித்த நட்சத்திரங்களுக்கு பகிர்ந்து கொடுக்க போகிறானா? எதுவுமே கிடையாது. அப்போ இதில் ஒரு மாற்றம் வரணும். இதில் ஒரு மாற்றம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நடிப்புத்துறையும் நல்லா முன்னேறும். அதில் தங்களுடைய பணத்தை முதலீடு பண்ணி அதில் அவங்க பணத்தை சேர்க்கும்போது இந்த கதாநாயகிகள்னு இருக்காங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஆக்ட்ரஸ் நடிகைகள், அவங்களும் அதே மாதிரி முதலீடு பண்ணுவாங்க. அவங்க கையில் என்ன பணம் இருக்குதோ அதை முதலீடு பண்ணுவாங்க. சும்மா வந்து ஒருத்தன் 1 லட்சம் கொடுத்தான், 2 லட்சம் கொடுத்தான், அவங்களோட போய் நான் பாலுறவில் தகாத பாலுறவில் ஈடுபட்டேன், எனக்கு பட்ஜெட்டு அங்கே அட்ஜஸ்ட் ஆயிடுச்சு, படம் ரிலீஸ் ஆச்சு, என்னென்ன கன்றாவி குழப்பங்கள் எல்லாம் வந்து பேசிட்டு கிடக்குறாங்க. இன்னமும் அந்த, அதாவது நான் ஒரு திரைத்துறையை மட்டும் எடுத்து பேசுகிறேன், தமிழ் அப்படிங்கிற ஒரு தமிழ்நாட்டுடைய திரைத்துறை. ஆனால் மற்ற எல்லா இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா திரைப்படத்துறையிலும் இதே கன்றாவி தான் கேவலம் தான் ஓடிக்கிட்டு கிடக்குது. என்னென்னா இந்த கருப்பு பணத்தை வெள்ளை பணம் ஆக்குறது. நான் வந்து ஒரு 400 கோடி 500 கோடி அந்த படத்தில் எடுத்துட்டேன் அப்படின்னா அந்த 400 கோடி 500 கோடி எங்கேயாவது இருந்து கொண்டு வருவாங்க. அப்போ என்னென்னா இது நம்ம திரையரங்கத்தில் நம்ம வெளியிடுறதுக்கு பதிலாக நம்ம ஓடிடி இல்லாட்டி தொலைக்காட்சியோட சேனல்களை நம்ம வெளியிட்டு போயிடலாம். இப்போ நான் இந்த காணொலியை நான் வந்து ஏற்படுத்தும் போது எனக்கே யோசனைகள் சரியாக இல்லை. ஆனால் வந்து நிறைய யோசனைகள் வந்துகிட்டே இருக்குது. இப்போ இன்றைக்கி இது வரைக்கும் தயார் பண்ண யோசனைகள் நான் அந்த காணொலியை பகிர்ந்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் வரக்கூடிய யோசனைகளை கண்டிப்பாக நான் அடுத்த பாகங்களை நான் பகிர்ந்துக்கிறேன். இது முதல் பாகம். அதனால் என்னுடைய காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. சப்ஸ்கிரைபர் ஆகாதவங்க திரைத்துறையில் யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த காணொலியை காட்டுங்க. கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.